Hi, welcome to Vijayageetham Foundation channel. இன்னைக்கு நம்ம சேனலில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த புழல் சிறையில் பார்த்தீங்கன்னா பெண் சிறைவாசிகளுக்கு ஒரு ஆர்டிஃபிஷியல் ஜுவல்லரி மேக்கிங், அதாவது எப்படி வந்து ஜுவல்லரிஸ் வந்து பண்ணுறது ஆர்டிஃபிஷியலாக அப்படிங்கிறத தான் நம்ம டீச் பண்ணோம். ஸோ என்ன மாதிரியான ஜுவல்ஸ்லாம் அவங்க டிசைன் பண்ணாங்க, என்னென்ன கற்றுக்கிட்டாங்க, என்னென்ன டீச் பண்ணோம், அதை பற்றி தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். சரி, vijayageethamfoundation அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பர்டிகுலராக வந்து இந்த வெல்ஃபேர் ஆஃப் பிரிசனர்ஸ், அதாவது பிரிசனரோட நல்வாழ்வு அப்படிங்கிறதுக்காக தான், அவங்க வாழ்க்கையை எப்படி நம்ம மாற்றி அமைக்கிறது அதை பற்றி தான் நம்ம நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்காக தான். சரி, பிரிசனர்ஸ் வந்து உள்ளே இருக்கும் போதும் அவங்க வந்து பிரிசனை விட்டு வெளியில் வந்த பிறகும் அவங்க வாழ்க்கை தரத்தை எப்படி நம்ம மாற்றுறோம், சரி அதுதான் vijayageethamfoundation பண்ணிக்கிட்டு இருக்கோம். சரி, இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா புழல் சிறை, வேலூர் சிறையில் இருக்கிற பெண் சிறைவாசிகள் மட்டும் இல்லாமல் ஆண் சிறைவாசிகளுக்கும் நிறைய கைத்தொழில்கள் கற்றுக் கொடுத்துட்டு வரோம். சரி, இப்போ சிறைவாசிகள் சிறையை விட்டு வெளியில் வந்துட்டாங்க. சரி, அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறத யோசிச்சு தான் அவங்களுக்கு வந்து நம்ம வேலை வாய்ப்பு வாங்கி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சிறைவாசி வந்து பார்லரில் ஜாயின் பண்ணி, சரி அவங்க லைஃப் ஸ்டைல் இப்போ கம்ப்ளீட்டாக மாறிடுச்சு. இப்போ அவங்க வந்து மந்த்லி வந்து மோர் தென் 20,000 ஏர்ன் பண்ணுறாங்க. இன்றைக்கி வந்து அவங்க ஒரு பிரிசனர் அப்படிங்கிறது மாறி இப்போ ஒரு பியூட்டிஷியன் அப்படிங்கிற ஒரு நேம் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். சரி, செகண்ட் பார்த்தீங்கன்னா எனக்கு டெய்லரிங் தான் பண்ண தெரியும், துணி நல்லா தைப்பேன், பட் என்னால் வேலைக்கு போக முடியல அப்படி ஃபீல் பண்ணுறவங்களுக்கு நம்மளே பார்த்தீங்கன்னா மெஷினரிஸ் வாங்கி கொடுத்து அவங்களுடைய லைஃப் ஸ்டைலை நம்ம சேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஸோ இன்றைக்கி இந்த மாதிரி மெஷினரிஸ் வாங்கி ஸ்டிச் பண்ணி அவங்க லைஃப்பை மாற்றிக்கிட்டு இருக்கிறவங்களும் இருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு தான் இந்த வீடியோ போட்டிருக்கு, வாங்க பார்க்கலாம். பட் அதுக்கு முன்னாடி யூஸ்வலாக சொல்கிற விஷயம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக அந்த பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், கிளிக் பண்ணுங்கள், கிளிக் பண்ணுங்கள். ஸோ இந்த ஆர்டிஃபிஷியல் ஜுவல்லரி மேக்கிங் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஐடி வந்து ஸ்பான்சர் பண்ணியிருந்தாங்க. விமென்ஸ் டே அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ண இந்த ட்ரைனிங் பார்த்தீங்கன்னா ஒரு 10 டேஸ் போச்சு. இந்த 10 டேஸில் ஒரு 4 டைப்ஸ் ஆஃப் ஜுவல்லரிஸ் வந்து அவங்க எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத கற்றுக்கிட்டாங்க. சரி, ஒன்று வந்து அந்த சில்க் த்ரெட்டு வச்சு எப்படி பண்ணுறது, அப்புறம் வந்து டெரக்கோட்டா ஜுவல்லரி அப்படிங்கிறது அந்த கிளே வச்சு எப்படி பண்ணுறது, அப்புறம் பீட்ஸ் வச்சு எப்படி பண்ணுறது, அப்புறம் நார்மலாக இந்த மாதிரி இமிடேஷன் ஜுவல்லரிஸ் இருக்கும் இல்லையா, இந்த கோல்டு மாதிரி இருக்கிற ஜுவல்லரி செட்டெல்லாம் வாங்கிட்டு வந்து அதை அரேஞ்ச் பண்ணி ஜுவல்லரி மாதிரி எப்படி பண்ணுறது, இது மாதிரி நிறைய விஷயங்களை அவங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. சரி, இப்போ அவங்க வெளியில் போனால் கூட இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் எங்கே கிடைக்குது அப்படிங்கிற நாலேஜ் கொடுத்துருக்கோம். அதை வாங்கிட்டா அந்த டிசைன் பண்ணி ஒரு சின்ன பிஸ்னஸ் அவங்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இந்த விஷயங்கள் வந்து ஒரு 10 டேஸ் நடந்தது. ஸோ இதுக்கப்புறம் வந்து நம்ம வெளியில் வந்த பிறகு எப்படிலாம் கைட் பண்ணுறோம், என்ன மாதிரிலாம் அவங்க லைஃப் ஸ்டைல் மாறுது, யாரெல்லாம் அவங்க லைஃப் ஸ்டைலை மாற்றிக்கிட்டாங்க, இந்த விஷயத்த இதில் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். ஸோ இதே மாதிரி ஏதாவது ஒரு பிரிசனர்ஸ் ப்ரிசன்லேருந்து வெளியில் வந்து அவங்களுக்கு, ஏன்னா பிரிசனர்ஸ் வெளியில் வந்து யாரும் வேலை கொடுக்க போகிறதில்ல இப்போது. சரி, நல்லது செஞ்சு உள்ளே போனாங்களோ கெட்டது செஞ்சு உள்ளே போனாங்களோ, பிரிசனர்ஸ் அப்படின்னா நம்ம சொசைட்டி வேறு மாதிரி தான் பார்ப்போம். சரி, அவங்களுக்கு வந்து வேலை கொடுக்கறதுக்கு ரொம்ப யோசிக்கிறாங்க. சரி, பழையபடி அவங்க அதே தொழிலுக்கு போகக்கூடாது, பழையபடி அதே வந்து குற்றங்களை வந்து அவங்க செயல்படக்கூடாது. அவங்க மட்டும் இல்லாமல் அவங்க ஃபேமிலி நம்ம மாற்றணும். சரி, இப்போ அவங்க மாறல அப்படின்னா கண்டிப்பாக அவங்க ஃபேமிலியில் உள்ள கிட்ஸ் வந்து கண்டிப்பாக அவங்க செய்கிற வேலையை தான் செய்வாங்க. சரி, அதனால நம்ம அதை கம்ப்ளீட்டாக சேஞ்ச் பண்ணுறதுக்கு தான் வேலை கொடுக்காட்டாலும் செல்ஃபாக எப்படி அவங்கள வந்து எம்ப்ளாய்மெண்ட் கொடுக்கறது, செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துலேயும் போயிட்டுருக்கோம். யார் வந்து வேலை கொடுக்க ரெடியாக இருக்காவோ அவங்கள அப்ரோச் பண்ணி வேலையை வாங்கி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஒர்க் தான் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த எங்களோட சின்ன சின்ன ஆக்டிவிட்டீஸ்னால ஒரு சமுதாயத்தை நம்மளால் சேஞ்ச் பண்ண முடியுது, சமுதாயத்துக்கு ஏதாவது ஒரு நல்லது பண்ண முடியுது அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமைப்பட வேண்டிய விஷயமா இருக்குது. ஸோ இது வரைக்கும் எங்களை சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப நன்றி. இதே மாதிரி நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம். நன்றி.